City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் கார்த்திக் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஜோதி அப்பன் வந்திருக்கிறீங்க, சொல்லுங்கள்.
வந்திருக்கோம். எங்கள் எனக்கு பையன் ஒன்று புள்ள ஒன்றுங்க. பையன் தான் மூத்தவர்.
சரி சரி
அவர் பிஏ ட்ரிபிள் எம்பிஏ கிண்ட்டுவாரில் சீனியர் சேல்ஸ் மேனேஜர் ஒர்க் பண்ணுறாப்பிடிங்க.
சரி, ஓகே
புள்ள வந்து பிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸு, அவர் கேப்ஜெமினியில் ஒர்க் பண்ணுறாப்பிடிங்க.
ஓகே,
பையனுக்கு ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. குலால வகுப்பு சேர்ந்த உடையார் குலாலார் பார்த்த போதும், குலால் கம்யூனிட்டி.
சரி, Right, okay.
குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு. அவங்க ரெண்டு பேர் லைஃப்பை ரன் பண்ணுற அளவுக்கு இருந்தால் போதும். எங்களுக்கு எதுவும் கொடுக்கணுங்கிறது இல்லைங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓ, நல்ல பெண் கார்த்திக்குக்கு மனைவி அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேங்க.
ரொம்ப நன்றிங்க.
ஆ, சிறந்த மருமகள் வருவாங்க.
ஓகே.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஜே கார்த்திக், வயது இருபத்தி ஒன்பது, பிஏ எம்பிஏ முடித்தவர், சீனியர் சேல்ஸ் மேனேஜராக கோவையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார்.
கார்த்திக் பற்றிய விரிவான விவரங்களுக்கு kalyanamalai டாட் காம் வெப் தளத்தில். இவரது பதிவு எண் nine double six nine one two.
மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பிரியதர்ஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. Kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine seven seven five zero six. B C A பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் இன்டீரியர் டிசைனராக இருக்கிறாங்க. எனி டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. பிரியதர்ஷினியின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் கார்த்திகேயன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. Kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine seven six seven double five. B E பண்ணியிருக்கிறாரு. யூஎஸ் ஒஹாயோ கிளீவ்லேண்டில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஐபிஎம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. கார்த்திகேயன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyana மாலையின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஐந்து. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடிஎஸ் முடித்து மருத்துவராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஆறு முதல் முப்பது வயதுக்குள் நன்கு படித்து நல்ல பணி அல்லது அமெரிக்காவில் பணிபுரியும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero triple seven zero four.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
Bhadravathi Tamil Sangam மற்றும் இம்பா இணைந்து வழங்கும் நம்ம ஊர்ல கல்யாண மாலை பத்ராவதியில் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பத்ராவதி டி கே ரோடு வள்ளுவர் மண்டபத்தில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம். அனுமதி இலவசம், அனைவரும் வருக. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Pothys summer ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
சென்னை வெட்டிங் அண்ட் பியாண்ட் நிகழ்ச்சியில் பேராசிரியர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா தலைமையிலான சிறப்பு பட்டிமன்றம் சென்ற வார தொடர்ச்சி.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே மகிழ்ச்சியையே என்ற இது தலைப்பில் ரெண்டு அணி வந்திருக்கு. மன அழுத்தத்தை தான் அப்படின்னு சொல்றதுக்கு செல்வி மதுஷா, திருப்பூர் மருத்துவ மாணவி. ரொம்ப துணிச்சல். இப்போ இருக்கிற பிள்ளைகள்லாம் இந்த மேடைக்கு நான் இந்த மாதிரி கூட்டத்துக்கு நாங்கள் முதல்ல போனதில்லை. ஆனால் முதல் கூட்டத்தில் முந்நூறு நானூறு பேர் இருக்கிற கூட்டத்திலேயே நின்று பேச முடியலை. காலெல்லாம் இப்படி ஆடிச்சு, மேலெல்லாம் வேர்த்துச்சு, ஆமாம், நாவெல்லாம் உலர்ந்து போச்சு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா வார்த்தைகள் பிறக்க மாட்டேங்குது. என்ன ஆ ஆ ஆ ஆவுன்றான். கீழே இருந்த பய போகிறான், ஏய் அப்படின்றான். அப்படி ஒரு காலம். அதுவும் பெண்கள் பேசுகிறதை பார்க்கிற போது கேட்கிற போது ஒரு சமுதாயம் வளரப்போகிறது என்பதற்கான அடையாளம் அல்லவா அது. அதனாலே அந்த குழந்தைக்கு என்னுடைய ஆசிகள். அது முதல்ல பேசுது. அந்த அணியிலே பெரியவர் திரு மோகன் ராமன், நல்ல பேச்சாளர். நியூ ஜெர்சியிலேருந்து பறந்து இங்கே வந்திருக்கிறார் அப்படின்னா அவரை பாராட்டணும் இல்லைங்க, அவருக்கு வாழ்த்துக்கள். நம்ம பாரதி சொல்லணுமா? தனக்கென்று ஒரு உலகத்தை வைத்து கொண்டு தனிச்சொற்பொழிவாக இருந்தாலும் சரி, பட்டிமன்றமாக இருந்தாலும் சரி, அதனால் அதை பார்க்குற போது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி, எங்களுக்கு ரொம்ப தெம்பு. ஏன்னா பட்டிமன்றத்துக்கு ஒரு சரியான ஆள் கிடைச்சிருக்கு அப்படின்னு. ஆனால் இந்த மூணு பேர் என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு நிமிஷமும் பதற்றம், யா என்ன ஆகுமோ, எப்படி ஆகுமோ. அந்த பயலை பார்க்கும்போதும் பயமாக இருக்குது. அவன் நிற்கிற நிலையை பார்த்தா இப்படியா, நம்ம காலத்துலலாம் எவ்வளவு எவ்வளவு பிரமாதமாக நின்னோம், க்ளீனாக ஷேவுகெல்லாம் பண்ணி. இப்போ அடர்ந்த தாடி, சீவாத தலை, முகத்தை கழுவுனானா கழுவலையானே தெரியல. ஆனால் அதைத்தான் அந்த பொண்ணு விரும்புது, அதானே விரும்புது அது. இப்படிலாம் இருந்தால் தான் அவ அந்த பொண்ணு ஆகா எனக்கே என்று பிறந்தவர் நினைக்குது அது. அதனால இது என்னடா விஷயம்ன்றது இந்த ஒரு பக்கம் அழுத்தம், இந்த பக்கத்தில் இல்லையா மகிழ்ச்சி தாயா தருது. யார் சொல்கிறங்கிறா? செல்வி அட்சயா, கும்பகோணத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க ஊடகத்துறை, ஊடகத்துறைன்னா இப்போ சொல்ல வேண்டாம், பழகிட்டாங்க, நல்லா பேசி பழகியிருப்பாங்க. வாழ்த்துக்கள். அடுத்தது திரு ஜேசுமாறன், கலிஃபோர்னியாவிலிருந்து வந்திருக்கார். நம்மது சின்ன தேசம், அது பெரிய தேசம். அங்கே இருந்து நம்ம பிள்ளைய இங்கே வந்து அவர் பேசுகிறாரு, மகிழ்ச்சி தாயா. கடைசியாக பேசுகிற போது நம்ம ராஜா அவர் சொல்கிறாரு, கல்யாண விதையா மகிழ்ச்சியே, அதில் இல்லாத விஷயமாயா. அன்றைக்கி தானே கோடி உடுத்துகிறோம். ஆ அது சம்பந்தி வர்றாரு, புது புது உறவுகள் கிடைக்குது, மகிழ்ச்சி என்பது அங்கே தான் இருக்குன்னு சொல்லி இந்த மூணு பேர் பேசுகிறாங்க. நீங்கள் உங்களுடைய முகங்களையெல்லாம் பார்க்கிற போது மகிழ்ச்சி நிறைந்த முகமாக இருக்குது. இந்த பக்கத்தில் பார்த்தா கொஞ்சம் அழுத்தம் இருக்குது, டென்ஷன் பார்ட்டி, அந்த மாதிரி மன அழுத்தம் இந்த பக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. எதுதான் இருக்குன்ற நம்ம தெரிஞ்சுக்கிட்டணும் இல்லையா? இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே என்ற அணி தொடங்குகிறது. செல்வி மதுஷா அவர்கள் வாங்க.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே. பேச வருகிறார் திரு மதுஷா. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் இளவரசன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா முருகேசன் நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள், பையனை பற்றி விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு ரெண்டு பசங்க சார்.
ஓகே
மொதல் பையன் சித்தா டாக்டரு, ரெண்டாவது எம்பிபிஎஸ்சி சார்.
ஓகே ஓகே.
மொதல் பையனுக்கு தான் பொண்ணு பார்க்குறேன் சார்.
பார்க்குறீங்க. ஆ
அது டாக்டர் பொண்ணாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
சரி
பிள்ளைமார் சார், சோழிய விளாளர்.
சரி,
பிள்ளைகள் இருந்தாலும் சரி, இல்லை முதலியாள் இருந்தாலும் சரி, வீட்டில் அன்பாக நடத்துகிற ஒரு பொண்ணு இருந்தால் போதும் சார்.
ஓகே ஓகே. நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நல்ல பெண் வருவாங்க. அன்பான மனைவி அவருக்கு கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Okay sir.
M இளவரசன், வயது இருபத்தி ஏழு, பிஎஸ்எம்எஸ் முடித்தவர், சித்தா டாக்டராக கோவையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். இளவரசன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine five four three zero four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் பிரியங்கா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine eight double two nine six. B E பண்ணியிருக்கிறாங்க. ஜூனியர் அசோசியேட்டாக பேங்க்கில் திருநெல்வேலியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. பிரியங்கா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் அரவிந்த் ரங்கநாதன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine two five eight six one. B E மேலும் எம்எஸ் பண்ணியிருக்கிறாரு. ஃப்ரீலான்சராக சிங்கப்பூர் கம்பெனிக்கு ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. அரவிந்த் ரங்கநாதன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai ஏற்பாட்டில் மெகா கம்யூனிட்டி மீட் இன்று திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீயில் நடைபெறவுள்ளது. மேலும் இன்று நவி மும்பை சான்பேடா kalyanamalai அலுவலகத்தில் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து பேசி உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight two zero three zero six double seven two.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Kalyanamalai.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே. பேச வருகிறார் செல்வி மதுஷா.
இன்றைய திருமண நிகழ்வுகள் பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே. சினிமால வர்ற மாதிரி கல்யாணம்னு சொன்னதும் வயிற்றுல பட்டாம்பூச்சி எல்லாம் பறக்காது. ரியாலிட்டி என்னன்னா, நம்ம அம்மா கல்யாண பேச்சை எடுத்ததும் வயிற்றுல புளியக்கரை சாப்புல ஒரு ஃபீல் வரும் பாருங்க. அதை அனுபவிச்சவனால மட்டும்தான் சொல்ல முடியும். ஐயா, நாம ஒரு ஜூக்கு போறோம், நமக்கு தெரியும் சிங்கோனா கடிக்கும், கழுதேனா உதைக்கும், குரங்குன்னா பிராண்டோன்னு. ஆனா திருமணங்கிறது அப்படியா? மாமனார் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. ஏன் நம்ம பார்ட்னரையே நம்மளால புரிஞ்சுக்க முடியலையே. கங்கா எப்ப சந்திரமுகியா மாறுவான் யாராலையுமே சொல்ல முடியாது. ஒரு வயசு பொண்ணா நைட்டு பன்னெண்டு மணிக்கு நடு ரோட்ல தனியா போயிடலாம். ஆனா பகல் பன்னெண்டு மணிக்கு ஃபேமிலியோட ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போக முடியல. நம்மளை இன்டர்வியூ பண்றதுக்குன்னே நாலு பேர் வர்றாங்க. பாப்பாக்கு வயசு என்ன ஆகுது, பாப்பாக்கு வரன் ஏதும் பார்க்கலையா, பாப்பா என்ன பண்ணுது, அதான் பாப்பா பாப்பான்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்றீங்க தானே, அப்புறம் எதுக்கு கல்யாணத்தை பத்தி பேசுறீங்கன்னு நமக்கு தோணும். அதை எல்லாத்தையும் தாண்டி நிம்மதியா இருக்கலான்னு வந்தா அப்பந்தான் ஒரு ஆன்ட்டி வருவாங்க நம்ம பக்கத்துல. ஆ அப்புறம் உனக்கு தான் அப்படின்னு வெக்கப்பட்டுட்டே அவங்க சொல்லுவாங்க. நமக்கு இல்லையா இங்க துக்கம் தொண்டையை அடைக்குது. இதை விட கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம சித்தப்பாவோ பெரியப்பாவோ தங்கச்சி பத்திரிக்கை எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடக்கூடாது. கண்டென்ட் இல்லாமலேயே கல்யாணத்தை பத்தி பேசி ப்ரெஷர் ஆகுறவங்க தான் நம்மளுடைய பேரண்ட்ஸ். கண்டென்ட் கொடுத்துட்டு போனா சொல்லவா வேணும்? அவங்களும் டென்ஷன் ஆகி நம்மளையும் டென்ஷன் பண்ணிடுறாங்க. அதுலேயும் ஒரு டஃப்பான ஜாப் இருக்கு. என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒதுக்குற தக்காளி தொக்கா கூட இருந்துடலாம். ரெண்டு தங்கச்சிகளுக்கு அக்காவா இருக்கிறது இருக்கு பாருங்களேன். உனக்கடுத்து ரெண்டு பேர் இருக்காங்க, உனக்கடுத்து ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லி நம்ம சோழியவே முடிச்சிருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவு அன்னைக்கு கொஞ்சம் காலையில சீக்கிரமா பத்து மணிக்கு எழும்பி எங்க அம்மாட்ட போய் ஒரு டீ போட்டு கேட்டா எங்க அம்மா சொல்றாங்க, இதே மாதிரி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா மாமியார் வீட்டுல போய் கேளு நல்லா கொடுப்பாங்கன்னு. ஒரு டீ கேட்டது குத்தமா? சரி கொஞ்சம் நிம்மதியா தூங்கலான்னு ரெண்டு மணி நேரம் தூங்குனா தூங்குற என்னை எழுப்பி கல்யாணம் ஆன என்னுடைய அக்கா சொல்றாங்க, நிம்மதியா தூங்கு, எல்லாம் கொஞ்ச நாளுக்கு தான். ஆக கல்யாணத்தை வச்சு நீங்க எங்களுக்கு காலக்கெடு விதிக்கிறீங்களே, அப்புறம் எங்க இருந்து எங்களுக்கு மகிழ்ச்சி வரும்? எங்களுக்கு மிகவும் மன அழுத்தமாக இருக்கிறது. சரி, பொண்ணுங்க நிலைமை தான் பெரும்பாடுன்னு பார்த்தா இந்த ஆண்களுடைய நிலைமை இருக்கு பாருங்களேன், ரொம்ப பரிதாபத்திற்குரியதா இருக்குது. சொந்த வீடு, நல்ல ஒரு வேலை, அக்கா தங்கச்சி கல்யாணம், அதுக்கு வாங்கின கடன், இதையெல்லாம் அடைச்சுண்டு கல்யாணம் பண்ணலான்னு ஒரு கட்டத்துக்கு வரும்போது நம்மளுடைய லுக்கு, அதாவது நம்ம கல்யாண பொண்ணு நம்மளை அங்கிள்னு கூப்பிடுற அளவுக்கு நம்மளுடைய அப்பியரன்ஸ் மாறிடுது. அப்போ ஒரு துக்கம் வரும் பாருங்க, சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம அவங்க படுற பாட கொஞ்சம் பாருங்களே. இப்படி அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு சாதி விட்டு சமயம் விட்டு கல்யாண மேடைக்கு வந்து நின்றா ஆட்டோகிராஃப் சரியில்லை, போட்டோகிராஃப் சரியில்லை, பந்தியில பாயசம் பத்தல்ல, பந்தல்ல லைட்டு பத்தலேன்னு நம்மளை ஒரு வழி ஆக்கிடுறாங்கப்பா. இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணக்கூடிய ஒரு திருமணம் எப்படி எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்? அதனால தான் சொல்றேன் எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு. இந்த நியூஸ் சேனல் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? சம்பவ இடத்துல இருந்து பேசுறதுக்கு ஒருத்தர் இருப்பாரு ரமேஷ்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒவ்வொரு திருமண வீட்லையும் சம்பவ இடத்துல இருந்து பேசுறதுக்காக கொஞ்சம் பேர் காத்துட்டு இருக்காங்க. ரமேஷு, சுரேஷு, உமேஷன்னு பல பேர் காத்துட்டு இருக்காங்க. நான் சம்பவ இடத்துல இருந்து தான் பேசுறேன். பொண்ணுக்கு இருபது பவுனுக்கு நகை போட்டிருக்கதா அரசல் புரசலா பேசப்படுகிறது. பையனுடைய கண்ணை பார்க்கும்போது கொஞ்சம் ரெட்டிஷா இருக்குது. இதை பார்த்தா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவர் ஒருவேளை மதுப்பிரியரா இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் வந்துகிட்டே இருக்குது. அதோட முடிப்பாங்களா? இல்ல இல்ல. பொண்ணை பார்க்க கொஞ்சம் பதட்டமா இருக்குது. ஒருவேளை அவர்களுடைய முன்னாள் காதலன் இந்த திருமணத்திற்கு வந்திருக்க கூடுமோ அப்படிங்கிற சந்தேகமும் எழுதுன்னு ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிப்பாங்கன்னு பார்த்தா தொடர்ந்து பேசுவோம் சிறிய இடைவேளைக்கு பிறகுன்னு போயிடுறாங்க. மணமகன் வீட்டார் படுற பாடு இருக்கே, அவன் அவன் கடனை உடனே வாங்கி கல்யாணம் பண்ணுனா இவங்க வந்து புரணி பேசிட்டு இருக்காங்க, ரொம்ப முடியல. சரி, என்னுடைய திருமணத்தை நினைச்சு எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுதுன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணம் பண்ணா கூட எனக்கு ஒரே மன அழுத்தமா இருக்கும். என்னுடைய வீடு கன்னியாகுமரியில இருக்குது. ஒருத்தி கல்யாணத்தை எங்க வச்சிருக்கா அப்படின்னா சென்னையில வச்சிருக்கா, இன்னொருத்தி பெங்களூர்ல வச்சிருக்கா. இங்க போறதுக்கு நான் ஃபர்ஸ்ட் என் வீட்டுல போய் பெர்மிஷன் கேட்கணும். இவ கல்யாணத்துக்கு கட்டிட்டு போன சாரி அவ கல்யாணத்துக்கு கட்ட முடியுமா? கண்டிப்பா முடியாது.
இருக்குதா?
அப்போ அதுக்குன்னு ஒரு சாரி பார்க்கணும், மேட்சிங்கா ஜுவல் செட்டு பார்க்கணும். எப்பப்பா இதெல்லாம் எவ்வளோ பெரிய ப்ராசஸா இருக்குது. இதனாலதான் சொல்றேன் எங்களுக்கு ரொம்ப மன அழுத்தமா இருக்குது.
ஓ, சேலை கட்டுறதா மன அழுத்தமாக இருக்கு. சரி சரி.
மேட்சிங்கா அமைய மாட்டேங்குதே ஐயா.
ஓ, மேட்சிங்கா. ஆ ஆ ஆ ஆ
நல்லா படிப்போம், படிச்சதுக்கு அப்புறமா பிடிச்ச வேலையை செய்வோம். சரி, இப்பதான் நம்மளுடைய வீட்டுக்கு நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஃபயரோட வருவோம் பாருங்களேன். என்ன பண்ணிடுவாங்க, கல்யாணங்கிற பேச்சு எடுத்து தண்ணியை தெளிச்சு மொத்தமா ஆஃப் பண்ணி விட்டுடுறாங்க.
ஆ சரி.
என்ன பண்றது? எங்க ஸ்டார்டிங்ல இருந்து எங்களுக்கு ரொம்ப மன அழுத்தமா தான் இருக்குது. பொண்ணு பாக்குறீங்க, அப்புறம் மாப்பிள்ளை தேடுறதுக்காக ஒரு ப்ராசஸ், என்கேஜ்மெண்ட்டுன்னு ஒன்று வைக்கிறீங்க, இதுல pre wedding shoot, post wedding shoot. எப்பப்பா யாரோ ஒருத்தன் ஒரு இடத்துல பண்ணியிருப்பான் pre wedding shoot, post wedding ஷூட்டுன்னு. அதுக்காக நம்மளையும் இதுக்காக என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த விருந்து உபசரணைகள் இருக்கே ரொம்ப இதா இருக்குது. அன்னைக்கெல்லாம் பந்தியில உட்கார வச்சு தலைவாழை இலை போட்டு சாப்பாடு போட்டாங்க. இன்னைக்கு எப்படியா கையேந்தி பவனை மாதிரி தட்டை தூக்கிட்டு போக வேண்டியதா இருக்குது. எப்பா பாயசத்துல கொஞ்சம் வைப்பா, பச்சடியில கொஞ்சம் வைப்பான்னு நிம்மதியா பாசமா சாப்பிட்ட காலம் வை. ஏப்பா பச்சை கலர்ல ஒண்ணு இருக்குல்ல அதுல கொஞ்சம் வையேன், ஏப்பா சிவப்பு கலர்ல கொஞ்சம் இருக்கு இல்லையா அதுல கொஞ்சம் வையேன்னு வெரைட்டிஸ் நிறைய வந்துடுச்சு. அதுக்கு பேரு தான் என்னன்னு நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது.
ஹாய் ஹாய் ஹாய்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய விருந்து உபசரணைகளுக்கு வயிற்றை நிரப்புகின்ற ஆற்றல் இருக்கிறது, ஆனால் அது ஒருபோதும் எங்களுடைய மனத்தை நிரப்பவில்லை அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஆக இன்றைய திருமண நிகழ்வுகள் மன அழுத்தமே எனக்கூறி வாய்ப்பளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வி மதுசா ஒரு திருமண பெண்ணாக தன்னை பாவித்து கொண்டு திருமணத்துக்கு வீட்டுக்குள்ளே எடுக்கக்கூடிய முயற்சிகளில் அவங்க பங்கு எப்படி இருக்குது, இது மனசுக்குள்ளே எவ்வளோ வேதனைப்படுது, பதற்றம் அடையுது ஒவ்வொன்றிலையும், எங்கெங்கே போகிற இடங்கள்லாம் இதுக்கு மன அழுத்தம்தான். கொஞ்சம் கூட மகிழ்ச்சி என்பதற்கு இடமே இல்லை. என்னென்ன கவலை இருக்குது தெரியுதா? ஒரு கல்யாணத்துக்கு போனால் ஒரு சேலை கட்டிட்டு போகிறோம், இன்னொரு கல்யாணத்துக்கு போனால் இன்னொரு சேலை கட்டணுமே, அதுக்கு இப்போவே கவலைப்படுது. இது திருமணம் வேணுமா, தேவையே இல்லைன்ற அளவுக்கு அவங்க பேசியிருக்கிற பேச்சை கேட்டால் நம்ம கட்டிக்கணும்னு நினைக்கிற ஆளுங்க கூட இவ்வளவு சிக்கலாக இருக்குது, யோசிப்போம் யோசிப்போம் அப்படின்னு யோசிக்க வச்சு விட்டாங்க இல்லையா? வாழ்த்துக்கள். அப்படியா இருக்கு? விவரமில்லாமல் பேசுகிறாங்க. என்னையா திருமணம்னா அது எப்படிப்பட்ட நிகழ்ச்சி? அது பார்க்குற போதே மகிழ்ச்சி, அப்படி தொடுகிற போதே மகிழ்ச்சி. இந்த கையை பிடிச்சி கொடுக்குறாங்க பாருங்க, அப்போ மின்சாரம்ல பாயுது. தொட்ட உடனேயே ஒரு ஷாக். அந்நேரம் எப்படி இருக்கும் மகிழ்ச்சி? விவரமில்லாத பிள்ளைங்க. அதனால் இப்போ மகிழ்ச்சி தான் என்று சொல்ல வர்றாங்க செல்வி அச்சயா. வாங்க.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே. பேச வருகிறார் செல்வி அக்ஷயா அடுத்த வாரம்.
ஆணும் பெண்ணும் பயப்படுறாங்களாம் கல்யாணம்ங்கிறத நினைச்சா. நம்ம வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போற போறோமே, என்ன பண்ணுவோன்னு உடலாலையும் மனதாலையும் இளைஞர்கள் கல்யாணத்துக்கு தயாராக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஹாய்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai dot com.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.